தைன வணக்கம். உங்களது மனநிலை பற்றி பேசலாம் வாங்க. நீங்கள் சந்திக்கும் சிரமங்களை பகிர்ந்து கொள்ளலாம். மன அழுத்தம், கவலை அல்லது பயம் எதுவாக இருந்தாலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். நம்மால் பேசுவது ஒரு தீர்வுக்கு நம்ம முதல் படி. மனதிலிருக்கும் பாரத்தை வெளிப்படுத்துவது ரொம்ப முக்கியம். உங்கள் மனநிலையை புரிந்து கொள்வது முக்கியம். சில நேரங்களில் நம் மனம் குழப்பமாக இருக்கும். அது சரியே. நீங்கள் உணரும் வலி உண்மையானது. அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஆரம்பம். உங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருந்தால் அதை மீண்டும் உருவாக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு போராட்டம் உண்டு. அதில் நீங்கள் தனியாக இல்லை. உங்கள் மனநிலையை புரிந்து கொள்வது முக்கியம். சில நேரங்களில் நம் மனம் குழப்பமாக இருக்கும். அது சரியே. நீங்கள் உணரும் வலி உண்மையானது. அதை ஏற்றுக்கொள்வதுதான் ஆரம்பம். உங்களுக்கு நம்பிக்கை குறைவாக இருந்தால் அதை மீண்டும் உருவாக்கலாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு போராட்டம் உண்டு. அதில் நீங்கள் தனியாக இல்லை. நம்மால் இதை ஒன்றாக சமாளிக்கலாம். ஒரு சிறிய மாற்றம் பெரிய சாந்தியை தரலாம். உங்கள் கதையை கேட்க நான் தயாராக இருக்கிறேன். பேசுவது குணமாகும் முதல் படி. இன்றைக்கு நீங்கள் எடுத்த இந்த ஒரு முடிவு நல்ல நாளைக்கு வழிகாட்டும். எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் முக்கியமானவர். மனம் அமைதியாக இருந்தால் வாழ்க்கை அழகாகும். பேசிக்கொள்வது தீர்வின் தொடக்கம். நன்றி. உங்களுடன் பேசுவதில் மகிழ்ச்சி. அடுத்த முறை சந்திப்போம். அமைதியாக இருங்கள். Lesnie Counselling Centre, sixty A Rajavarothayam Road, Trincomalee. Contact seven one two zero two zero seven one nine.